Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai silk தாங்க வந்திருக்கோம். இப்போ முகூர்த்தம்லாம் வந்துருச்சு இல்லையா, அதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச எக்ஸ்க்ளூசிவான சில்க் சாரீஸ் பார்க்க போறோம். அதுவும் தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் குள்ள இருக்கிற சில்க் சாரீஸ் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாஃப்ட் சில்க் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளவு பியூட்டிஃபுல்லான சாரீஸ் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. இந்த டைம் நான் எடுத்த கலெக்ஷன் எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்ச சாரீஸுங்க. ஃபர்ஸ்டே பாருங்களேன், வைப்ரண்டான ஒரு சாஃப்ட் சில்க்ல அழகான ஒரு ஃபேண்டா கலர் வித் கிரீன் காம்பினேஷன்ல சில்வர் ஜரி, உங்களுக்கு பல்லு ஃபுல்லாவே ஜரி பேட்டர்ன் போட்டு பாடி ஃபுல்லா ஸ்கொயர் டைப்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல silver zari and broad border ஒரு சைடு, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா குட்டி பார்டர். சாரி ஒன்னு ஒன்றும் சான்ஸே இல்லைங்க. நிஜமா சொல்றேன், நான் வந்து வீடியோக்காக உங்களை வாங்க வைக்கணும் பார்க்க வைக்கணுங்கிறதுக்காக சொல்லல. நீங்க டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீஸுங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதுவும் நான் பார்த்து பார்த்து எனக்கு பிடிச்ச கலர்ஸ் அவ்வளவோ எடுத்து காமிச்சிருக்கேன் ஓரளவுக்கு. ஸோ அடுத்தது அதே மாதிரி கிரீன், ஒரு மாதிரி ஃப்ரெஷ் கிரீன் வித் உங்களுக்கு அழகான கிரீன் கலர் சாரி. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. ரொம்ப அழகா இருக்கு. பட் இந்த சாரியோட ப்ரைஸ் தான் நிஜமா எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருந்தது. நான் ப்ரைஸை நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். பிளவுஸ் இருக்கு. நான் பிளவுஸ் வந்து சரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறனால காட்டல. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பார்டர் கலர்ல வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand seven ninety five. So ஒரு ஒரு சாரி ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த சாரியோட price thousand seven ninety five. எல்லாமே ஆனால் டூ தௌசண்ட் பட்ஜெட்குள்ள தாங்க. டூ தௌசண்ட் டூ ஃபைவ்க்குள்ள வராது. டூ ஃபைவ் கூட ரொம்ப ரேரான சாரீஸ் தான். அடுத்து இந்த கலெக்ஷன் பாருங்க. சேம் சாரி தான், கலர் காம்பினேஷன் பாருங்களேன். ரொம்ப கரெக்டாக சொல்ல போனா வீடியோல பாக்குறத விட நேர்ல பார்க்கும்போது இந்த சாரி எல்லாம் வாவுன்னு தான் சொல்லுவேன் நான். அதுவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குங்க. வேர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக, ரொம்ப மடமடன்னு இல்லாமல் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது இந்த வைப்ரண்டான ஒரு ஃபேண்டா கலர் வித் ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலர் வித் உங்களுக்கு அழகான ஒரு ஒரு கிரீன் கலர், ராமர் கிரீன்னு சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கு. அந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர்ல உங்களுக்கு புட்டாஸ் போட்டிருக்காங்க பாருங்களேன். செம்மையா இருந்ததுங்க இந்த சாரி. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. நிறைய சாரீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் சேம் ப்ரைஸ் தான். இப்போ காமிச்சது எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரே ப்ரைஸ்னால தான் எல்லாத்துக்குமே நான் காமிக்கல. இன்கேஸ் டிஃப்ரெண்ட்டான ப்ரைஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஸோ நல்ல அழகான சாரீ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்ட்டாக இருக்கும். வேர் பண்ணீங்கன்னா அப்படி நீங்கள் தனிவாக தெரிவிங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தது இந்த சாரி. நிஜமா சொல்றேங்க, இது வரைக்கும் அந்த நான் டோட்டலாக பார்த்த கலெக்ஷன்ல இந்த சாரி என்னோட ரொம்ப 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 ஃபேவரட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்னால் நம்பவே முடியல. தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சாரி நேர்ல பார்க்கப்போ அப்படியே ஒரிஜினல் பட்டு மாதிரியே இருந்ததுங்க. இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு fancy type of silk sarees தான். ஆனா சில்க் சாரீஸ் தான்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ டோன், அதாவது டபுள் டோன்ல அந்த saree ஒரு மாதிரி onion colour and magenta colour மிக்சிங்ல அந்த saree பாடி ஃபுல்லா டபுள் கலரா தெரியுது. அது பல்லு செம்ம கிராண்டு, பாடி ஃபுல்லா புட்டாஸ் அண்ட் டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்களா, டெம்பிள் பார்டர் கொடுத்து மேலே புட்டாஸும் கொடுத்து அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. என்னால் சொல்ல வார்த்தையே இல்லை. நிஜமா சொல்றேங்க, இந்த saree நான் saree வாங்கணும் அப்படின்னு நான் போயிருந்தா கண்டிப்பா இந்த saree தான் சூஸ் பண்ணியிருப்பேன்னா பாருங்களேன். எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிச்சிருந்தது இந்த saree. ஆக்சுவலாக நான் ஒருத்தவங்க பக்கத்துல வந்து வாங்க வந்தாங்க, லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ அவங்க கிட்ட கூட இந்த சாரியை சஜஸ்ட் பண்ண, நீங்க வாங்குறதுனா இது வாங்குங்க, ரொம்ப அழகா இருக்குன்னு. பட் அவங்க வந்து பிளவுஸ் எடுத்துட்டு வந்து அதுக்கு மேட்சிங்கா saree பார்ப்பாங்க. எல்லாருமே சாரிக்கு மேட்சிங்கா தான் பிளவுஸ் பார்ப்பாங்க. பட் இவங்க பிளவுஸ் எடுத்துட்டு வந்து அதுக்கு மேட்சிங்காக saree பார்த்ததுனால அதுக்கு மேட்சிங்காக இல்லைன்னு வாங்கல. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அடுத்து இந்த saree ரொம்ப யூனிக்கான ஒரு saree பார்த்துருப்பீங்க, அழகா உங்களுக்கு பீகாக் பார்டர்லாம் போட்டு செம்மையா இருக்குது. இது ஆக்சுவலி பார்டர்லெஸ் சாரீங்க. ஏன்னா இது வந்து பாடியில ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் இருக்கு. அண்ட் பல்லு செம்ம கிராண்ட். இங்க பாருங்களேன் எவ்வளோ கிராண்டா இருக்கு பாத்தீங்களா. ஒரு ஸ்கை ப்ளூ அண்ட் ஒரு டார்க் ப்ளூ காம்பினேஷன்ல செம்மையா இருக்கு. ஒரு copper sulphate blue and light blue காம்பினேஷன்ல ஃபுல்லா ஜரி ஒர்க்கோட செம்ம பியூட்டிஃபுல்லான இந்த கலெக்ஷன். இது எல்லாமே இந்த ப்ரைஸ்க்கு எப்படிடா கொடுக்குறாங்கன்னு நிஜமா ஆச்சரியமா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸ். ஸோ நிஜமா எனக்கு தெரியலங்க, அந்த டூ டோன் சாரிலாம் தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டாவா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அடுத்து இது பாருங்க, இந்த கலெக்ஷன் ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். அதிகமா நம்ம பார்க்காம அதிகமா நம்ம வாங்காத ஒரு கலர் காம்பினேஷன். ஒரு மாதிரி brown, wooden brown with navy blue பார்டர்ல புட்டாஸ் இருக்கிற மாதிரி சில்வர் ஜரியோட செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் அண்ட் பல்லு ஃபுல்லா பாத்தீங்கன்னா கிராண்டான சில்வர் ஜரி கொடுத்து அவ்வளோ அழகா அவ்வளோ அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு. Two thousand two ninety five இது. இதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. சாரி பாத்தீங்கன்னா பிளவுஸும் ரொம்ப அழகான சாரி. இது நீங்க ரெண்டு சாரியை வாங்கும்போது நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரியை வாங்கும் போது தான் டூ தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு நீங்க வாங்குற மாதிரி வரும். சிலதுலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ல கூட இருக்கு. அதுக்காக நீங்க ரெண்டு தான் எடுக்கணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. நீங்க ஒரே சாரி கூட நீங்க எடுத்துக்கலாம். இல்ல ரெண்டு சாரி நீங்க ஃபோர் தௌசண்ட்க்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ் கூட நிறைய வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. இன்னைக்கு காட்டின எல்லா கலெக்ஷனுமே அட்டகாசமான கலெக்ஷன். ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா சென்னை சில்க் வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க. அடுத்தது இந்த சாரி. இது பாத்தீங்கன்னா அந்த பிங்க்ல நான் காட்டினேன் பாத்தீங்களா, தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு டூ டோன் சாரின்னு சொல்லிட்டு ஆனியன் பிங்க் அண்ட் மெஜந்தா. அதே சேம் பேட்டர்ன்ல கலர் பாத்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூ வித் உங்களுக்கு அழகான கிரீன். இதுவுமே எனக்கு பிடிச்ச சாரிங்க, அவ்வளோ அழகா இருக்கும். இதெல்லாம் நீங்க வேர் பண்ணீங்கன்னா ராயலா தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் பாருங்க, புட்டா புட்டாவா எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இருந்தாலும் எனக்கு அந்த அந்த கலர் எனக்கு இது இந்த பேட்டர்ன்ல அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அந்த ஆனியன் பிங்க் வித் மெஜந்தா ரொம்ப யூனிக்கான காம்பினேஷன். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக் அண்ட் டூ டோன் அதில் நல்லா தெரிஞ்சுது. இந்த பாடி ஃபுல்லாக இருக்கிற அந்த டூ டோன் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நேரில் பார்க்கும்போது அந்த saree எனக்கு வந்து விட்டுட்டு போக மனசே வரலைன்னா பாருங்களேன்.
அதுலேயே தான் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த கலர் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குது. இது டூ தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு தான் இந்த சாரீ. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது இந்த ஆனியன் பிங்க். இது பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் வித் மெஜந்தா தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாரீ, கொஞ்சம் பிளெயினாக இருக்கும், ரொம்ப கிராண்டாக இல்லாமல் கொஞ்சம் பிளெயினான ஒரு சாரீ தான். பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். அட்டகாசமாக இருக்கு. இன்னும் நிறைய இருந்ததுங்க. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போயிடும்னு ரொம்ப கம்மியாக காமிச்சிருக்கு. இது தௌசண்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ் இதோட ப்ரைஸ். குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எனக்கு பிடிக்கும் யூஸ்வலாக குட்டி பார்டர் எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி டைப் சூஸ் பண்ணலாம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது. ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில பீசஸ் ரேண்டமாக பிக் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப அழகான சாரி. ஒரு மைசூர் சில்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீட்டாக இருக்கும் வேர் பண்ணீங்கன்னா. அடுத்து இந்த கலர் பாருங்களேன், சூப்பரான ஒரு டா லாவெண்டர் வித் டார்க் ஒரு வைலட் ஆர் பர்பிள் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு காம்பினேஷன் இதுவுமே. இந்த மாதிரி நிறைய அழகழகான காம்பினேஷன், ரொம்ப வித்தியாசமான காம்பினேஷன் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீபாவளிக்கு அப்புறம் ரீஸ்டாக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபாவளிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எனக்கு கண்ணிலே படலை. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸுங்க. ஸோ கண்டிங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, அதிலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆயிருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வைப்ரண்ட்டான கேண்டி பிங்க் வித் க்ரீன், இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.